Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. இந்த லோக்சபா தேர்தல்ல பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கல, இந்தியா கூட்டணிக்கும் மெஜாரிட்டி இல்லை. இந்த நிலையில இந்திய அரசியல்ல நடக்க போகும் எட்டு முக்கியமான விஷயங்கள் பத்தி தான் நாம் இப்போ விரிவா பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடந்திருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் நாட்டுல இருக்கு. இருநூற்றி எழுபத்தி இரண்டு தொகுதிகள்ல வெற்றி பெற்றால் ஆட்சியை பிடிக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட இருநூற்றி தொண்ணூறு தொகுதிகள்ல என்டிஏ கூட்டணி முன்னிலையில இருக்கு. பிஜேபி தனியா நூற்றி நாற்பது இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறாங்க. Congress கட்சி தொண்ணூத்தி ஏழு இடங்கள்ல முன்னிலை வகிக்குது. இந்தியா கூட்டணி இருநூற்றி இருபத்தி ஒன்பது இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறாங்க. இப்போது இருக்கக்கூடிய சூழல்ல பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் கருதப்படுது. தனி மெஜாரிட்டி பெறணும் அப்படின்னா பிஜேபிக்கு நாற்பது இடங்களுக்கு மேல இன்னும் கிடைக்கணும். ஆனா அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாகத்தான் இருக்குது. பிஜேபிக்கு தனியா மெஜாரிட்டி கிடைக்காத பட்சத்துல அவங்க ஆட்சி அமைக்கிறது கடினம். ஏன்னா modi பிரதமர் ஆகிறதுக்கு என்டிஏ கூட்டணி கட்சிகள் ஆதரவு கொடுக்காம போறதுக்கும் வாய்ப்பு உண்டு. உதாரணமா நிதிஷ்குமாரோட ஜேடியு பீகார்ல பதினைந்து இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடுவுடைய தெலுங்கு தேசம் ஆந்திர பிரதேசத்துல பதினான்கு இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறாங்க. இவங்க என்டிஏ கூட்டணி தான், ஆனாலும் கூட modi யோடு அவ்வளவு நெருக்கமா இவங்க கிடையாது. பாஜகவை இவங்க ஆதரித்தாலும் கூட modi யை தனிப்பட்ட வகையில பல முறை கடுமையாக எதிர்த்திருக்காங்க, எதிர்க்கக்கூடியவங்க தான். சந்திரபாபு நாயுடு எல்லாம் ஒரு காலத்துல கடுமையா modi யை எதிர்த்தவர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கல, இந்தியா கூட்டணிக்கும் மெஜாரிட்டி கிடைக்கல. இந்த நிலையில நம்ம இந்திய அரசியல்ல நடக்க போகக்கூடிய பத்து விஷயங்கள் இவைதான். ஒன்று, பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லை அப்படின்னாலும் கூட அவங்கள ஆட்சி அமைத்து மெஜாரிட்டியை நிரூபிக்க சொல்லலாம். என்டிஏ ஆதரவோடு ஆட்சி அமைக்கலாம். ரெண்டாவது, என்டிஏ கூட்டணி கட்சியான தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் இந்தியா கூட்டணிக்கு கூட போகலாம். அப்படி போகக்கூடிய பட்சத்துல இரண்டு விஷயங்கள் நடக்கலாம். அது என்னன்னா, இந்த கட்சிகள் இந்தியா கூட்டணிக்கு போனாலும் பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லை அப்படின்னாலும் கூட அவங்கள ஆட்சி அமைத்து மெஜாரிட்டியை நிரூபிக்க சொல்லலாம். இந்த கட்சிகளிடம் பிஜேபி குதிரை பேரம் பேசலாம். மூன்று, இந்த கட்சிகள் இந்தியா கூட்டணிக்கே போனாலும் பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லை அப்படின்னாலும் கூட அவங்கள ஆட்சி அமைத்து மெஜாரிட்டியை நிரூபிக்க சொல்லலாம். இந்த கட்சிகளிடம் பிஜேபி குதிரை பேரம் பேசலாம். நான்கு, என்டிஏ கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம், ஜேடியு இந்தியா கூட்டணிக்கு போயிட்டு அவங்களோட சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு உரிமை கோரலாம்.
ஐந்து, தெலுங்கு தேசம் அல்லது ஜேடியு வெற்றியாளர்களை தீர்மானிக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு தான் இருக்கு. அப்படிங்கும்போது சந்திரபாபு நாயுடு அல்லது நிதிஷ்குமார் பிரதமர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆறு, இது எல்லாமே வேலைக்கு ஆகல அப்படிங்கிற பட்சத்துல இந்தியா கூட்டணியிலிருந்து ஆட்களை தூக்குறதுக்கு பிஜேபி பார்க்கலாம். முதலில் மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜியோடு கூட்டணி வைக்கிறதுக்கு கூட என்டிஏ முயற்சி செய்வாங்க. ஏழு, மேற்கு வங்கம் செட் ஆகவில்லை அப்படின்னா திமுக தொடங்கி மற்ற பல கட்சிகளை கூட தங்களது கூட்டணிக்கு பெரிய பெரிய அமைச்சரவை போஸ்டுகளை எல்லாம் கொடுத்து பாஜக அழைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதாவது என்டிஏ கூட்டணி உடைஞ்சது அப்படின்னா. எட்டு, உதாரணமா இரண்டாயிரத்து நான்கு லோக்சபா தேர்தல்ல காங்கிரஸ் நூத்தி நாற்பத்தி ஐந்து இடங்களை பெற்று தனி பெரும் கட்சியா மாறுச்சு. பிஜேபி நூத்தி முப்பத்தி எட்டு இடங்களை வென்றது. அப்போது பிஜேபி கூட்டணிக்கு தீவிரமா மற்ற கட்சிகளோட ஆலோசனை எல்லாம் பண்ணினாங்க. முக்கியமா அப்போது சிபிஐ நாற்பத்தி மூன்று இடங்களை வென்றாங்க. ஆனா பாஜகவோட யாருமே அப்போது கூட்டணிக்கு போறதுக்கு விரும்பல. இதன் மூலமா காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியை அமைச்சது. அதே மாதிரி இந்த முறையும் பாஜகவோடு கூட்டணிக்கு போறதுக்கு மாநில கட்சிகள் விரும்புமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். இதனால இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி அமையறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இந்த நிலையில தான் ராகுல் காந்தி அவர்கள் தற்போது செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இவங்களோடு நீங்க வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தையை வந்து நடத்துவீங்களா, அவங்கள வந்து கூட்டணிக்குள்ள இழுக்கிறதுக்கு பாப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு நாளைக்கு நடைபெறக்கூடிய கூட்டத்துல தான் அதற்கான முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல ஆஹ் ஆட்சி அமைக்கிறதுக்கான வியூகத்தையும் வந்து நாங்க வகுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையையும் வந்து அவர் சொல்லியிருக்கிறதுனால நாளைக்கு கண்டிப்பாக சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் அவர்களோடு தங்க அவர்களை வந்து கூட்டணிக்குள்ள இழுக்கிறதுக்கான, இந்தியா கூட்டணிக்குள்ள இழுக்கிறதுக்கான முயற்சிகளை கண்டிப்பா காங்கிரஸ் வந்து மேற்கொள்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனாலதான் ஆந்திர பிரதேசத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கிறோம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. அது போக நிதிஷ்குமார் அவர்களுக்கு துணை பிரதமர் பதவியும் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதா ஒரு தகவல் வேற அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இதனால என்ன நடக்கும் அப்படிங்கிறது நாளைக்கு தான் தெரிய வரும். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. BCom, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.